உங்களை எடுத்து ஒரு கேள்வி கேட்டா அவங்கள எப்படிலாம் நீங்க சொல்ல வருவீங்க? அவங்க ஒரு நாயக்காக பாக்குறாங்க. தலைவி போஸ்டிங்னா கவர்மெண்டா வந்து எங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்து தலைவியா உட்கார வச்சுது, நான் அதுக்கு ஆசைப்பட. நீ கூட ஒரு 10 லட்சம் கொடுமா, நீ என்ன தலைவிமா?
ம்.
சிஎம் மினிஸ்டர்லாம் உங்களை கூப்பிட்டு பதவி பிரமாணம் பண்ணியிருக்காங்களா? இந்த 21 நாயக்குகள்ல முக்கியமான நாயக்குங்களுக்கு கல்யாணம் ஆகி புள்ளக்குட்டிலாம் இருக்குது. ஒரு லேடிஸோட அவங்க கல்யாணம் பண்ணி புள்ளக்குட்டி பெற்று பேரம் பேத்தி ஏற்றுருக்குறாங்க. இப்போ நான் வந்து இந்த சேலை உடுத்தி இருக்கிறேன், நான் என்னை ஒரு பெண்ணா பார்க்குறேன், நான் போய் இன்னொரு பெண்ணோட உடல் உறவு வச்சுக்க முடியுமா?
ம். ம். முடியாது.
அப்ப அந்த அந்த வேலை பார்க்குறாங்கன்னா அவங்க யாரு? என்னாலதான் ரஜினி அவங்க வந்து ஜெயிலுக்கு போனாங்க. அதாவது நான் சர்ஜரி பண்ணியிருக்கும் போதே ஒரு பால் சடங்கு அந்த மாதிரி பண்ணுவாங்க. அங்கே அவங்க பொண்ணுக்கும் என் கூட வந்தவங்களுக்கும் ஒரு சண்டை. ரஜினி யாருன்னு எனக்கு தெரியாது, நான் பார்த்ததும் கிடையாது. சண்டை போட்டவங்க நாங்க ஒத்துமையாகி போயிட்டோம். இந்த ரெண்டு கேங்க வந்து அங்க அடிச்சுக்கினாங்க. அதுக்கு முன்னாடி இவங்க ரஜினி மேல வந்து நிறைய கம்ப்ளைண்ட்லாம் அந்த ஏரியால இருந்ததுனால நான் சண்டை போடுறது 21 நாயக்குங்க கிட்ட. நான் 21 பேர் 21 பேர்னு எல்லாத்துலயுமே சொல்றேன்னு, அதுல ஒருத்தருக்காவது கோவம் வந்து பேசிடுமே, நீ மட்டும் ஏன் பேசுற? ரஜினியை தவிர்த்து வேற எந்த நாயக்கெல்லாம் பேசி நீங்க பாத்திருக்கீங்களா?
ம். இல்ல பாக்கல.
ஏன்?
அவங்க ஆன்மீக பிம்பத்த தானே வெளியில கொண்டு வந்தாங்க.
நான் பின்ன பேசுறது ஜமாத்தை பத்தி. நீ ஜமாத்தை பத்தி தான் பேசணும்.
ம்.
ஆன்மீகத்தை இதுல வலிக்கணும்னு அவசியம் கிடையாது. நீ ஆன்மீகத்துல இருக்கிறவரு, நீ ஆன்மீகத்தோட போயிட்டு இருக்கணும். ஜமாத்துல நீ வந்து ஒரு தலைவியா உட்காரக்கூடாது. நான் கொடுக்குற மந்த்ராக்கு பதிலடி. என்கிட்ட எல்லா மீடியாவும் இருக்கு, எல்லா மீடியா என் கோயில் வாசல்ல வந்து உட்காந்துட்டு இருக்கோம்.
ம்.
நான் எப்போ வருவேன்னு எனக்கு தேவ காத்துன்னு இருக்கும்.
ம்.
இதெல்லாம் என்ன?
நீங்க ஏதோ 48 லட்ச ரூபாய்க்கு வீடெல்லாம் கட்டுறீங்களாம். அதே மாரி ஏதோ நாயக் சிஸ்டம் தான் நீங்களுமே ஃபாலோ பண்றீங்களாம். இந்த மாரியான சில விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. என்ன பதில் சொல்றீங்க?
அதாவது 48 லட்சத்துக்கு நான் வீடெல்லாம் வாங்கலம்மா.
ம்.
வேணும்னா என்னோட ஆதார் கார்டு உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் போட்டு பாருங்க, அதில் தெரிஞ்சிடும் மந்த்ராக்கு என்னென்ன சொத்து சுகங்கள் இருக்கு மொத்தமே நீங்கள் பார்க்கலாம்.
ம். உங்க பேர்ல தான் வாங்கணும்னு இல்லல்ல.
அதுதான் நான் சொல்கிறேன். சில இதெல்லாம் நிரூபிக்கணும்னா என்னோட எவிடன்ஸை தான் நான் காட்டணும், சரிங்களா?
ம். ம்.
48 லட்சம் வீடு என்னன்னா, எங்களோட சிஸ்டர் சொந்தக்காரங்க, எங்கள் சித்தி பொண்ணு ஒருத்தவங்க இடம் வாங்கணும் வீடு வாங்கணும்னு சொல்லி தேடிட்டு இருக்கும்போது, அப்போ என் வீட்டுக்கு ஒரு 3 வீடு தள்ளி ஒரு வீடு விற்கிறாங்க, முஸ்லீம்ஸ் வீடு, வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டேன்.
ம். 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 ம்.
அவங்க ஓகேனாங்க. அது வந்து 60 லட்ச ரூபாய் ஏதோ சொன்னாங்க.
ம்.
அது இவங்க பேசி 48 லட்சம்லாம் கூட கிடையாதுமா, 37 லட்ச ரூபாய்க்கு அவங்க வாங்கினாங்க.
ம்.
இப்போ நான் தானே முன்ன இருந்து முடிச்சு கொடுத்தேன், அதனாலே எனக்கு 2 லட்ச ரூபாய் கமிஷன் கொடுத்தாங்க, புரோக்கர் காசு கொடுத்தாங்க.
சரி. ம். ம். சரி. ம்.
ஆனால் என் கூட இருந்தவங்க என்ன நினச்சிட்டாங்க, நான் தான் அந்த வீடு வாங்குறேன், இவங்க கிட்ட எல்லாம் மறைச்சி பேசுறேன்னும் போது அந்த மாதிரி பண்ணிட்டாங்க.
ம். ம். 1 கோடிப்பு அந்த மாரி. ம்.
இதுதான் உண்மை.
சரி.
அப்ப அந்த வீடு ஆதார் கார்டு போட்டாக்கா யார் பேர்ல இருக்குன்றது முதல் கொண்டு தெரிஞ்சிடும்.
ம்.
சரிங்களா? நான் ஜாமீன் கையெழுத்து போட்டிருக்கேன். இதுதான் அந்த 48 லட்சத்தோட ஒரு ஸ்டோரி.
சரி.
அடுத்தது வந்து வேற ஏதோ கேட்டீங்களே.
நாயக் சிஸ்டம் தான் நீங்களுமே ஃபாலோ பண்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம். நாயக்கு சிஸ்டம் நான் ஃபாலோ பண்றேன்னா எனக்கு யார் தட்டு கொடுத்தது?
ம்.
நாயக்கு தட்டு எனக்கு யார் கொடுத்தது? இவங்களுக்கு வந்து ஒரு இந்த முன்னாஜி ஒரு சில மூத்த திருநங்கைகள் ஒரு 5 பேர் சேர்ந்து தலையில எண்ணெய் வச்சு சில சாங்கிய சடங்கெல்லாம் பண்ணி இந்த ஏரியாவுக்கு நீ தலைவின்னு சொல்லி அதுல ஒரு பேரை போட்டு ஒரு தட்டை கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
எனக்கு யார் கொடுத்தது? அந்த தட்டு வாங்கினவங்க தான் நாயக்கு, வாங்கினவங்க தான் தலைவி.
சரி.
எனக்கு யாரும் அதெல்லாம் பண்ணுது?
நாயக்னா இப்போ அவங்க ஃபாலோ பண்ற சில ப்ரொசீஜர்ஸ் தான் நீங்களுமே உங்களுடைய இது மூலியமா நீங்க ஃபாலோ பண்றீங்களா அப்படின்னு கேக்குறேன்.
எங்ககிட்ட அப்படி ஒரு மக்களே இல்லையே. என்கிட்ட இருந்தது 4 4 பேருமா.
சரி.
அந்த 4 பேரை வச்சு அவங்க என்ன பண்ணாங்களோ அதை எப்படி நான் பண்ண முடியும்? அந்த 4 பேருமே இந்த இந்த இதுல வேணான்னு சொல்லி ஒதுங்கி என் கூட இருக்கவங்க தானே.
ம்.
அவங்க எப்படி அதுக்கு ஒத்து வருவாங்க?
ம். ம்.
அப்படி நான் அதே நான் இங்க ஃபாலோ பண்ணேன்னா இந்த 4 பேரும் அங்கெல்லாம் போயிருப்பாங்க.
ம்.
இப்போ
இப்போ ஒரு விஷயம் பார்க்கலாம். நான் ஏன் ஒரு நாயக்கு கீழே இருக்கணும்? நானே நாயக், அதாவது நாயக்குங்கிறது ஒரு பேரு. அந்த பேர் இல்லாம நானே அந்த நாயக்கா ஆகிட்டேன்னா அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு பிம்பத்துல அவங்க பாக்குறாங்க.
அப்படிலாம் ஆக முடியாது. நீங்க சொல்றது எனக்கு புரியுது.
ம்.
நீ எப்படி உன்னால பாத்துக்கோ.
ம்.
குற்றம் செஞ்ச உள்ளம் வந்து குறுகுறுன்னு இருக்கதான் செய்யும்.
ம்.
அதாவது உங்களை எடுத்து ஒரு கேள்வி கேட்டா அவங்கள எப்படிலாம் நீங்க சொல்ல வருவீங்க. அவங்க ஒரு நாயக்காக பாக்குறாங்க, அவங்க இதை வச்சு இவங்க ஒரு தலைவியாக பாக்குறாங்க.
ம்.
நான் கேட்கிறேன், தலைவி போஸ்டிங்னா கவர்மெண்டா வந்து எங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்து தலைவியா உட்கார வச்சுது, நான் அதுக்கு ஆசைப்பட.
ம்.
நீ கூட ஒரு 10 லட்சம் கொடுமா, நீ என்ன தலைவிமா? பணம் கொடுத்தா தலைவி. இதுக்கார ஏன் ஆசை பாசை இதெல்லாம் என்ன இருக்குது?
ம்.
நீங்களாம் என்ன கவர்மெண்ட் வந்து அங்கீகாரம் கொடுத்து சிஎம் மினிஸ்டர்லாம் உங்களை கூப்பிட்டு பதவி பிரமாணம் பண்ணியிருக்காங்களா?
ம்.
தனக்கு தானே உருவானது தானே.
ம்.
நான் சொல்லிக்கலாம் தான், நான் கூட தான் நான் தலைவின்ட்டு. யார் வந்து கேட்பாங்க?
ம்.
உங்களை யாரும் கேட்க முடியலன்ற பட்சத்துல தானே நீங்க இவ்வளவு பண்ணினுக்கிறீங்க. புரியுதுங்களா? ஆம்பளையா இருக்கட்டும் பொம்பளையா இருக்கட்டும் யாரும் ஒண்ணுமே 10 லட்சம் முன்னாகலை குத்தா நீ தலைவி திருநங்கைகளுக்கு, அவ்வளவுதான்.
ம்.
இப்ப அப்படி கூட பாருங்க, இந்த 21 நாயக்குகள்ல ஒரு சில நாயக்கங்களுக்கு, முக்கியமான நாயக்கங்களுக்கு கல்யாணம் ஆகி புள்ளக்குட்டிலாம் இருக்குது.
சரி. ம். ம்.
ஒரு லேடிஸோட அவங்க கல்யாணம் பண்ணி புள்ளக்குட்டி பெற்று பேரம் பேத்தி ஏத்துருக்குறாங்க.
ம். ஓ!
அவங்க திருநங்கைகளுக்கு தலைவி. இதுக்கு என்ன சொல்றீங்க?
முழுமையான திருநங்கையா ஆகாம ஆணாவே வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்றீங்க.
வாழ்ந்துட்டு ஆமா, அதுக்கு அர்த்தம் அதானம்மா.
ம். ம்.
இப்ப நான் வந்து இந்த சேலை உடுத்தி இருக்கிறேன், நான் என்ன ஒரு பெண்ணா பாக்குறேன், நான் போய் இன்னொரு பெண்ணோட உடல் உறவு வச்சுக்க முடியுமா?
ம். ம்.
முடியுங்களா?
முடியாது.
அப்ப அந்த அந்த வேலை பாக்குறாங்கன்னா அவங்க யாரு? நான் எதையும் வெளிப்படையா சொல்ல விரும்பல, அவ்வளவு.
ம்.
ஆனா அவங்களும் இதுல தலைவியா இருக்காங்க.
ம்.
இதையும் நாங்களாம் ஏத்துக்கணும். எங்க தலைவிதி. நீ ஒரு செவுத்துக்கு புடவை காட்டி இது உனக்கு தலைவினா கூட அதை நாங்க ஏத்துக்கணும்.
ம்.
அப்படி ஒண்ணும் எங்களுக்கு அவசியம் கிடையாது.
சரி, ரஜினி அம்மாக்கும் உங்களுக்கும் என்னம்மா பிரச்சனை?
ரஜினி அம்மாக்கும் எனக்கு என்ன பிரச்சனைனா, அது நீங்க ரஜினி அம்மா போய் ஒரு வாட்டி கேளுங்க, மந்த்ராக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு.
ம். சரி, நீங்க சொல்லுங்க.
அதாவது ரஜினி அம்மாவை பொறுத்த வரைக்கும் அவங்களும் வந்து இந்த 21 நாயக்கில் அவங்களும் ஒரு நாயக்கு வேசார்பாடி பாரதி நகருக்கு.
ம். சரி. ம்.
அவங்களுக்கும் எனக்கும் பர்சனலான்னு சொல்லணும்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனா முதல் முறையா என்னாலதான் ரஜினி அவங்க வந்து ஜெயிலுக்கு போனாங்க ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி.
ஏதோ சம்பவம் பண்ணிருக்கீங்க. என்ன பண்ணீங்க?
ஐயோ, எந்த சம்பவம் நான் பண்ணல, எந்த சம்பவமும் நான் பண்ணல.
சரி.
அதாவது நான் சர்ஜரி பண்ணியிருக்கும் போதே ஒரு பால் சடங்கு அந்த மாதிரி பண்ணுவாங்க.
ம்.
அதை நான் கூப்பிடுறதுக்காக போயிருந்தேன் ஒரு இடத்துக்கு.
ம்.
அங்கே அவங்க பொண்ணுக்கும் என் கூட வந்தவங்களுக்கும் ஒரு சண்டை. அந்த சண்டை ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு.
ம். ம்.
அப்போ நாங்கள் என் குருக்கு புளியாந்தோப்பை சேர்ந்த பானுஸ்ரீ நாயக் வந்து அப்போ எனக்கு குரு, அவங்க கிட்ட சொல்கிறோம்.
சரி.
அந்த இன்னொரு திருநங்கை வந்துட்டு அவங்க குரு ரஜினி கிட்ட சொல்கிறாங்க. அப்போல்லாம் ரஜினி யாருன்னு எனக்கு தெரியாது, நான் பார்த்ததும் கிடையாது.
தெரியாது.
அப்போ இது பேசி நாங்கள் சண்டை போட்டவங்க நாங்கள் ஒத்துமையாகி போயிட்டோம்.
சரி.
இந்த 2 கேங்கை வந்து அங்கே அடிச்சுக்கினாங்க. அடிச்சுக்கின்னு பேரண்டா அது ஒரு பெரிய இஷ்யூ ஆயிட்டு, அதுக்கு முன்னாடி இவங்க ரஜினி மேலே வந்து நிறைய கம்ப்ளைண்ட்லாம் அந்த ஏரியாவில் இருந்ததுனால எஃப்ஐஆர் போடப்பட்டது.
ம்.
போட்டு போனாங்க. அதில் நாங்கள் அந்த நேரத்தில் அவங்க மூஞ்சி கூட நான் பார்க்கல.
பார்க்கல. ம்.
அது காரணம் நானாயிட்டேன். என் ஃபங்க்ஷனுக்காக தானே உங்களை கூப்பிட போய் இந்த பிரச்சனை வந்துச்சுன்ற மாதிரி ஆயிடுச்சு.
ம். ம். ம்.
ஸோ இதுதான்.
ம்.
அதுக்கப்புறமும் வந்து எனக்கு எல்லாரும் சொல்லுவாங்க, ஐயோ ரஜினி கிட்ட வச்சுக்காதடி, நீ இந்த மாதிரி பண்ணிட்ட, அவ ஜெயிலுக்கு போயிட்டா, சும்மா இருக்க மாட்டா, அவ வந்து அவ உன்னை என்னென்ன பண்ணுவா பாருங்க.
ம்.
எனக்கு ஒரு பயம்.
ம்ஹ்ம்.
ஏன்னா அப்போல்லாம் எனக்கு கொஞ்சம் வயசும் கம்மி தானுங்களே, ஒரு பயம், ஐயோ இந்த ரஜினி என்ன பண்ணுவாங்களோ ஏது பண்ணுவாங்களோ ஒரு பயத்தினாலேயே நான் இந்த ஃபங்க்ஷன் இதுக்கெல்லாம் நான் போக மாட்டேன்.
சரி. அவாய்ட் பண்ணிட்டீங்க.
ஏன்னா இந்த 21 பேர்ல அவங்களும் வருவாங்க, நம்ம போவோம், ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்போகுது, இது அப்படியே தொடரக்கூடாதுன்றதுனால எல்லாத்தையுமே கட் பண்ணிடுவேன்.
ஓ! ம். ம். ம்ஹ்ஹ்ம்.
அப்படி இருந்த காலகட்டத்தில் ரஜினிக்கு ஒன்னா என் மேல வந்து ஒரு பகை இருக்கலாம்.
சரி. உங்களுக்கு இல்ல.
எனக்கு சம்மந்தமே இல்லையே, இந்த கதைக்கு எனக்கு சம்மந்தமே இல்லையே, புரியுதுங்களா? ஆனா அவ்வளோ மனசுல என்ன இருக்கு, மந்த்ராவோட பால் ஃபங்க்ஷன்ல தான் இந்த பிரச்சனை, இது காரணம் மந்த்ரான்ற மாதிரி அவங்களுக்கு இருந்திருக்கலாம், எனக்கு கிடையாது.
ம். ம். சரி.
இப்பவும் வந்துட்டு நான் ரஜினி அவங்கள மட்டும் டார்கெட் பண்ணி நான் எதுலையுமே பேசல. அவங்கள தனிச்சே நான் எதுலையுமே நான் இது பண்ணல.
சரி.
நான் ஃபைட் பண்றது இந்த 21 பேர்கிட்ட மட்டும்தான், இந்த 21 நாயக்குங்க கிட்ட மட்டும்தான்.
ம்.
அப்ப அந்த 21 நாயக்குல ஒரு நாயக்கு ரஜினி.
இப்ப அவங்களும் ஏதாவது தூண்டியிருப்பாங்களா உங்களுக்கு அகைன்ஸ்டா? ரஜினி அம்மாவும் உங்களுக்கு அகைன்ஸ்டா ஏதாவது தூண்டுதல் பண்ணியிருக்காங்களா? ஏதோ ஒரு காரணம்.
நிறைய பண்ணிட்டு இருக்காங்க, இப்ப வரைக்கும் நடந்துட்டு இருக்கு.
அது ஒரு காரணமா உங்க எல்லாரும் உங்களுக்கு அகைன்ஸ்டா நிக்கிறதுக்கு அது ஒரு காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அப்படி நான் நினைக்கலம்மா, அந்த மாதிரி நான் நினைக்கல. எனக்கு அந்த மாதிரி எண்ணமும் எனக்கு வரல.
ம்.
பட் இருக்கலாம், இப்ப நடக்கிற சூழ்நிலையெல்லாம் பார்த்தா இருக்கலாம், யோசிச்சா அதுவும் ஒரு காரணமா இருக்கலாம்.
சரி. இருக்கலாம். ம். ம்.
நான் சண்டை போடுறது 21 நாயக்குங்க கிட்ட.
சரி.
நீங்க நிறைய பார்த்துருக்கலாம். ரஜினியை தவிர்த்து வேற எந்த நாயக்கெல்லாம் பேசி நீங்க பார்த்துருக்கீங்களா?
ம். இல்ல பார்க்கல.
ஏன்
தெரியல.
இல்லையே.
நான் 21 பேர் 21 பேர்னு எல்லாத்துலயுமே சொல்றேனே, அதுல ஒருத்தருக்காவது கோவம் வந்து பேசுறமே, நீ மட்டும் ஏன் பேசுற?
ம், ம். அவங்க ஆன்மீக பிம்பத்தை தானே வெளியில கொண்டு வந்தாங்க.
நான் பின்ன பேசுறது ஜமாத்தை பத்தி, நீ ஜமாத்தை பத்தி தான் பேசணும்.
ம்.
ஆன்மீகத்தை இதுல வலிக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
நீ ஆன்மீகத்துல இருக்கிறவரு, நீ ஆன்மீகத்தோட போயிட்டு இருக்கணும். ஜமாத்துல நீ வந்து ஒரு தலைவியா உட்காரக்கூடாது.
அப்படி உட்காரக்கூடாதா?
கூடாது. எப்படி ஏதாவது ஒரு வழித்தனமா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போக முடியும்.
சரி. ம், ம், ம்.
ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு காலை வச்சுட்டு இருக்க முடியும்.
ம்.
புரியுதுங்களா? அப்ப இந்த 21 பேருமே பேசல, நீங்க மட்டும் வரீங்க. நான் கொடுக்குற மந்த்ராக்கு பதிலடி.
ம்.
என்கிட்ட எல்லா மீடியாவும் இருக்கு, எல்லா மீடியா என் கோயில் வாசல்ல வந்து உட்காந்துட்டு இருக்கோம்.
ம்.
நான் எப்போ வருவேன்னு எனக்கு தேவ காத்துன்னு இருக்கும்.
ம்.
இதெல்லாம் என்ன?
பதிலடினா என்ன சொல்றாங்க?
நான் பேசினேன் இல்லைங்களா முதல் முதல்ல ஒரு சில விஷயங்கள்லாம் யூடியூப் சேனல்ல, அதுக்கு பதில்.
ம். ஆமா, ஆமா. ம்.
ஏன்னா அப்ப அந்த அம்மா நல்ல செலிபிரிட்டியா இருக்கிறாங்க, நல்ல ஃபேமஸா இருக்கிறதுனால அவங்க சொல்லிட்டாக்கா உடனே எல்லாமே ஆஃப் ஆயிடும்ன்ற மாதிரி ஒரு நினப்பு.
ம். ம், ம்.
பட் மக்கள் அப்படி கிடையாது இல்லைங்களா?
ம், ம்.
நியாயம் யார் சைடு இருக்குன்னு பார்ப்பாங்கல்ல. நீங்களும் பேசினா நானும் பேசலாம்.
ம்.
புரியணும்ல ஒருத்தருக்கு இது என்ன நடக்குதுன்னு. அதுதானே மக்களோட தீர்ப்பு தானே மகேசன் தீர்ப்பு.
ம். ம்.
அதுதான் நான் ஃபாலோ பண்ணேன். சரிங்களா? இதனால வந்து அவங்களுக்கு ரஜினி அவங்கள அது கூட நல்லா பாருங்க. அவங்களும் எனக்கு ஒரு குரு தான். இப்போ 21 தலைவிகளே எனக்கு ஒரு குரு இருக்கிறாங்க இல்லைங்களா?
ம்.
அவங்களுக்கு அவங்க தங்கச்சி முறை, அப்போ எனக்கு வந்து சித்தி முறை, எனக்கு ஒரு குரு தான்.
ம். சரி.
ஆனா நான் எதுலையுமே ரஜினி நான் வலிக்காத போது நீங்களே ஏன் தேவையில்லாம வர்றீங்க?
ம்.
ஃபர்ஸ்ட் டைம் அவங்க கோயில் வாசல்ல அவங்க வந்து என்னோட போட்டோலாம் காட்டி பேசுறாங்க. எங்களுக்கு வந்து பணம் கொடுத்தாங்க வாங்கணும், ஆனா mantra சம்பாரிச்சு கொடுக்கலையே, மந்த்ராவா எங்களுக்கு கொடுத்தானா நான் சம்பாரிச்சு உனக்கு கொடுத்தேன்னு நான் எதுலையுமே சொல்லலையே, எங்க மக்கள் கொடுத்தாங்கன்னு தான் நான் சொல்றேன்.
ம்.
உங்களுக்கு புரியுதுங்களா? நான் வேற ஏன் உனக்கு சம்பாரிச்சு கொடுக்கணும்? என்ன தலைவிதியா நான் வந்து உனக்கு சம்பாரிச்சு கொடுக்கணும்னு.
ம், ம்.
அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றதே இந்த ரஜினி தான். எல்லாருக்கும் என் நம்பரை கொடுத்து அவங்க புது புதுசா எல்லாருக்கும் அதுக்குள்ள ஆட் பண்ணி எல்லாரையும் பேச வச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
எல்லாம் ரொம்ப தலைக்குறைவா பேசக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் பேசுறாங்க. என்ன மட்டும் கிடையாது, என் குடும்பம், என் கூட எல்லாருமே வலிக்கிறாங்க.
ம்.
ஒண்ணுன்னா வச்சு கேட்கவே எனக்கு பிடிக்கல. எல்லா ரெக்கார்டுமே நான் வச்சிருக்கேன்.
போங்க எல்லாமே போயிட்டு அவனை அடிங்க, அடித்து கை கால் உடைங்க. என்ன வருது, எத்தனை லட்சம் ஆனாலும் செலவு பண்ணுறேன் நானே.
எங்கேயோ ஒரு தெருவுல ஏதோ ஒரு மூலையில தான் ஏதோ திருநங்கைகள் நிற்பாங்க. ஆனா இப்போ பாருங்க, தெருவுக்கு ஒரு தெருவாண்ட ஒரு லைட் போஸ்ட் இருந்தா அங்க ஒரு 4 பேர் நிக்கிறாங்க. அப்ப இவங்களாம் எங்கிருந்து வந்தாங்க? இவ்வளவு காலம் சென்னையில அப்படிலாம் கிடையாதுங்களே.
ம்.
தைரியமா ஒருத்தங்கிட்ட செயின் அறுக்கிறதுக்கோ செல்லு திருடுறதுக்கோ என்ன தைரியம்னா இந்த நாயக்கு சிஸ்டம்.